இந்த நிகழ்விலே இங்கே
இந்த நிகழ்விலே இங்கே
தம்பி கணேசன் அவர்கள், கணேசதேவர் அவர்கள் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பே
தம்பி கணேஷ் தேவர் அவர்கள் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பே
நமது திருப்பூர் நடைபெறுகின்ற நிகழ்ச்சியிலே வேலுநாச்சியாருடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று என்னை அன்பு கட்டளையிட்டிருந்தார்கள்.
நமது திருப்பூர் நடைபெறுகின்ற நிகழ்ச்சியிலே வேலுநாச்சியாருடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று என்னை அன்பு கட்டளை தந்தார்கள்.
தம்பி, உறுதியாக நான் வருகிறேன், ஒரு மாதத்துக்கு முதலே என்று சொல்லிட்டார்.
உறுதியாக நான் வருகிறேன், ஒரு மாதத்துக்கு முதலே என்று சொல்லிட்டார்.
நான் வந்து கலந்து கொள்வேன் என்று சொல்லியிருந்தேன்.
கலந்து கொள்வேன் என்று சொல்லியிருந்தேன்.
அதுக்கு சில இடைஞ்சல் கூட வந்ததா சொன்னாங்க.
அதுக்கு சில இடைஞ்சல் கூட வந்ததா, நம்மளுக்குள்ள அந்த இடைஞ்சல் வரக்கூடாது.
அது நம்மளுக்குள்ள அந்த இடைஞ்சல் வரக்கூடாது. யாருக்கு விழா நடத்துறோம்?
யாருக்கு விழா நடத்துறோம்?
இந்தியாவிலேயே உலகத்திலேயே
இந்தியாவிலேயே உலகத்திலேயே
வேலு நாச்சியார் என்று உங்களுக்கு தெரியும்.
வேலுநாச்சியார் என்று உங்களுக்கு தெரியும்.
தமிழக அரசு கடந்த முறை டெல்லியிலே நடந்த சுதந்திர தின விழாவிலே
தமிழக அரசு கடந்த முறை டெல்லியிலே சுதந்திர தின விழாவிலே
நமது வேலு நாச்சியாருடைய படத்தை வைக்க கூடாது என்று அவர்கள் சொன்னபோது தமிழக அரசு அதற்கு மறுப்பு தெரிவித்து தமிழகத்தினுடைய சுதந்திர தின விழாவிலே அவருடைய படத்தை
வேலுநாச்சியாருடைய படத்தை கூடாது அவர்கள் சொன்னபோது தமிழக அரசு தமிழகத்தினுடைய சுதந்திர தின விழாவிலே அவருடைய படத்தை
கொண்டு வந்து காட்டிய அப்படிப்பட்ட வீராங்கனை, இந்திய அளவில் வீராங்கனையினுடைய நிகழ்ச்சியிலே அவருடைய நினைவு நாளிலே இது போன்ற ஒரு நிகழ்வு இனிமேல் திருப்பூரில் வரக்கூடாது என்பதை எச்சரிக்கையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
கொண்டு வந்து காட்டிய அப்படிப்பட்ட நிகழ்ச்சியிலே அவருடைய நினைவு நாளிலே இது போன்ற ஒரு நிகழ்வு இனிமேல் வரக்கூடாது எச்சரிக்கையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறார்.
அது மட்டுமல்ல, இங்கே சொன்னார்கள், அருமையாக சொன்னார்கள், அவருடைய வீரதீர செயல்களை பற்றி சொன்னார்கள்.
அது மட்டுமல்ல, சொன்னார்கள், அவருடைய வீரதீர செயல்களை பற்றி சொன்னார்கள்.
ராமநாதபுரம் நாடு, ராமநாதபுரம் ராஜா, ராமநாதபுரம் என்றாலே
ராமநாதபுரம் நாடு, ராமநாதபுரம் என்றாலே
பொதுவாக தென் மாவட்டம் என்றாலே வீரத்திற்கு வித்திட்ட மண் அந்த மண்.
பொதுவாக தென் மாவட்டம் என்றாலே வீரத்தை மண், அந்த மண்
நான் பெருமை சாதாரணமாக சொல்லவில்லை.
சாதாரணமாக சொல்லவில்லை.
முதல் முதலாக ஆங்கிலேயனை எதிர்த்த முதல் தலைவன், முதல் மாவீரன் பூலித்தேவன் அவர்கள்.
ஆங்கிலேயர் முதல் தலைவர், முதல் மாவீரன் பூலித்தேவன் அவர்கள்.
முதல் மாவீரன்.
முதல் மாவீரன் ஆங்கிலேயர்களை எவருமே எதிர்க்காத முதல் முதலாக எதிர்த்தவர் பூலித்தேவன் அவர்கள்.
இந்தியாவை ஆங்கிலேயர்களை எவருமே எதிர்க்காத காலத்தில் முதல் முதலாக வெறுத்தவர், எதிர்த்தவர் பூலித்தேவன் அவர்கள். அதற்கு பின்னால் வீரபாண்டிய கட்டபொம்மன், அதற்கு பின்னால் நமது
அதற்கு பின்னால் வீரபாண்டிய கட்டபொம்மன், பின்னால் நமது
வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்கள், அதற்கு பின்னால் மருது சோழர்கள்.
வேலுநாச்சியார் அவர்கள், அதற்கு பின்னால் மருது சோழர்கள்.
இந்த அனைவருமே தென் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள்.
அனைவருமே தென் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்.
ஆங்கிலேயர்களுக்கு எதிர்ப்பாக குரல் கொடுத்த மண் தென் மாவட்ட மண் என்பதை மறக்க கூடாது.
ஆங்கிலேயர்களுக்கு எதிர்ப்பாக குரல் கொடுத்த மறக்கக்கூடாது.
இங்கே வந்திருக்கின்றவர்கள் எல்லாம் என் சொந்த பந்தங்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள்.
இங்கு இங்கே வந்திருக்கிறார், இங்கே வந்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்,
இங்கே வந்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உழைத்து உழைத்து தொழிலதிபராக மாறி இருக்கிறார்கள்.
தொழிலதிபராக மாறியிருக்கிறார்.
அதற்கு காரணம் என்ன?
காரணம்
வீரமும் விவேகம் தெரிந்த மண்ணிலிருந்து வந்தவர்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டு என்பதை மறுக்க முடியாது.
வந்தவர்கள் மறுக்க முடியாது.
அப்படிப்பட்ட சமூகத்தில் வந்திருக்கிறோம்.
அப்படிப்பட்ட சமூகத்தில் வந்திருக்கிறோம்.
வேலு நாச்சியார்
வேலுநாச்சியார்
கணவனை இழக்கிறார். சில வயதில் கணவனை இழக்கிறார், கொல்லப்படுகிறார், ஆங்கிலேயர்களால் கொல்லப்படுகிறார்.
கணவனை இழக்கிறார், வயதில் கணவனை இழக்கிறார், கொல்லப்படுகிறார், ஆங்கிலேயர்களால் கொல்லப்படுகிறார்.
அதற்கு பழிக்கு பழி எடுக்க வேண்டும் என்று சபதமிடுகிறார்.
சபதமிடுகிறார்.
அதை தனி மனிதனாக இருந்து மரியாதைக்குரிய அன்றைய தினம் தளபதிகளாக இருந்த மருதுசோர்களை வைத்து அந்த ஹைதர் அலியை சந்தித்து ஹைதருடைய உதவியோடு இந்த ஆட்சியை
அதை மனிதராக இருந்து மரியாதை தளபதிகளாக மருத்துவர்களை அந்த கைதலியை சந்தித்து உதவியோடு இந்த ஆட்சியை ராமநாத சிவகங்கை திரும்ப மாபெரும் தலைவி நமது
சிவகங்கை திரும்ப மீட்டு பெற்ற மாபெரும் தலைவி நமது வேலு நாச்சியார் அவர்கள்.
வேலு நாச்சியார் அவர்கள்.
அப்படிப்பட்ட விழா, அப்படிப்பட்ட ஒரு தலைவி, அப்படிப்பட்ட தலைவிக்கு விழா எடுப்பதில் நாம் தம்பி செந்தில்குமார் போன்றவர்களுக்கு அந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த பாராட்டை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அப்படிப்பட்ட விழா, அப்படிப்பட்ட ஒரு தலைவி, அப்படிப்பட்ட தலைவி விழா எடுப்பதில் நாம் தம்பி செந்தில்குமார் அந்த நேரத்தில் பாராட்டை தெரிவித்துக்
ஏன்னா